அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னான்னா கர்ம வினையை தீர்க்கணும். கர்ம வினையை வந்து தீர்க்காமல் எதுவுமே செய்ய முடியாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. அந்த கர்ம வினையை தீர்ப்பதற்கு எந்த கோவிலுக்கு போகணும் வருடா வருடம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. நீங்கள் வந்து நம்மளுடைய பிறப்பின் கர்மாவை வந்து அழிக்காமல் மேலும் மேலும் வந்து வளரணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கிறது. அந்த ஆசை நியாயமானதா என்று சொன்னால் எல்லா மனிதனுக்குமே ஆசை நியாயமானதுதான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்போ அந்த ஆசை நியாயமானது என்பதை வந்து நாம் வந்து அந்த பேசிக்கோடு போகணும். அந்த பேசிக்கோடு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து போகலை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பெரிய சாதனைகளும் பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய சாதனைகளும் பண்ண முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கர்ம வினையை தீர்ப்பதற்கு எந்த மாதத்தை தேர்ந்தெடுக்கணும்? ஒரு மனிதனுடைய கர்ம வினையை இது வந்து நம்ம வந்து தீர்ப்பதற்கு எந்த மாதத்தை தேர்ந்தெடுக்கணும்னா, நீங்கள் பிறந்த மாதத்தை தான் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் பிறந்த மாதத்தை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் உங்களுடைய கர்ம வினையை இது வந்து தீர்க்க முடியும். அப்போ இதற்கு பேர் வந்து ஜென்ம மாதம். ஒருத்தர் சித்திரையில் பிறந்திருக்காருன்னா அந்த சித்திரையில் தான் அந்த அந்த கர்ம வினையை தீர்க்கணும். சித்திரையில் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரும்ல, உங்கள் பிறந்த மாதத்தில் உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் வந்துடும். அதே மாதிரி எல்லாரும் பிறந்த மாதத்திலும் அவர்களுடைய பிறந்த நட்சத்திரம் வருகின்ற என்று தான் உங்களுடைய உண்மையான பிறந்த நாள். நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆங்கில டேட்டை வச்சு என்ன சொன்னா கோலாகலமாக கொண்டாடுகிறீர்கள். அது தவறு. நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும்போது இத்தனைக்கான பூவை கையில் வச்சு உங்களுடைய பேரை சொல்லி, நட்சத்திரத்தை சொல்லி, ராசியை சொல்லி, கிழமையை சொல்லி, திதியை சொல்லி, யோகத்தை சொல்லி, கரணத்தை சொல்லி, அன்றைய நாளில் வந்து என்ன சொன்னான்னா பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொன்னால் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த இதெல்லாம் சொல்லணும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்காருன்னா சனியோடைய அவங்க பேரை சொல்லி, சனியோடைய நட்சத்திரத்தை சொல்லி, கிழமையை சொல்லி, யோகத்தை சொல்லி கரணத்தை சொல்லி சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமிக்கு போய் போடுங்க. அப்படியே வந்து என்ன சொன்னோம்னா வானமண்டலத்தில் இருக்கின்ற உங்களுடைய நட்சத்திரம் வந்து அப்படியே பரிமளிக்கும் அப்படின்ட்டான். இது உண்மையான 100% உண்மை, 100% உண்மை. ஏன்னா வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த கோவிலில் சொல்லுகின்ற அர்ச்சனைகள்லாம் வந்து அர்ச்சனை கிடையாது. அர்ச்சனையை வந்து சொல்கிறேன் புரிஞ்சுக்கிடுங்க, அர்ச்சனையை சொல்கிறேன் புரிஞ்சுக்கிடுங்க. ஒருத்தருடைய பேர் இப்போ சிவலட்சுமி, சிவலட்சுமி நாமஸ்தேய சதய நட்சத்திரே கும்பராசி ஜாதகஸ்தேய, சதய நட்சத்திரே கும்பராசி ஜாதகஸ்தேயே. அதற்கடுத்து என்ன சார் பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமைனா வெள்ளிக்கிழமை, இப்போ கும்பராசி ஜாதகஸ்தேயே வெள்ளிக்கிழமை. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து யோகம், பிரீதி நாம யோகம். அதுக்கடுத்து கரணம், தைத்துளை கரணம். அப்போ என்ன சொல்கிறான்னா குழந்தையுடைய பேர், நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, குழந்தையுடைய பேர், நட்சத்திரம், திதி, அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து கிழமை, யோகம், கரணம். இப்படி சொல்லி என்ன செய்யணும்னா வந்து சுபலட்சுமி சுபலட்சுமி நாமஸ்தேயே சதய நட்சத்திரே கும்பராசி ஜாதகஸ்தேயே வெள்ளிக்கிழமை தசமி திதி பிரீதி நாம யோகம் தைத்துளை கரணம். இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி உங்கள் தான் சொல்லிக்கிடுங்க. சொல்லிவிட்டு சேம வீரிய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபிவிருத்தியும், அவ்வளோதான். சேம வீரிய ஆயுள் ஆரோக்கிய அஷ்ட ஐஸ்வர்ய அபிவிருத்தியும், அபிவிருத்தி ஆகணும். அபிவிருத்தி ஆகணும்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு பின்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூமி சித்தியார்த்தம், புத்திரவாக்கிய சித்தியார்த்தம், அஷ்டசக்தி சித்தியார்த்தம், ஓம் சக்கராய நமோ ஓம் சியாத்தம், சங்காய நமோ ஓம் சியாத்தம், பிரக்மாணி நமோ ஓம் சியாத்தம், கௌமாரி நமோ ஓம் சியாத்தம், வராகி நமோ ஓம் சியாத்தம், சித்தா நமோ ஓம் சியாத்தம், வைஷ்ணவி நமோ ஓம் தேசம், மகேந்திரி நமோ சியாத்தம், மகா சாமுண்டீஸ்வரி நமோ ஓம் தேசம், மகா திரிபுர சுந்தரி நமோ ஓம் சித்தியார்த்தம், சூர்யாய நமோ ஓம் தேகி ஸ்வாகா, சந்திராய நமோ ஓம் தேகி ஸ்வாகா, மங்களாய நமோ ஓம் தேகி ஸ்வா, புதப்ப நமோ ஓம் தேகி ஸ்வா, குருவே நமோ ஓம் தேகி ஸ்வா, சுக்ராய நமோ ஓம் தேகி ஸ்வா, சனியப்ப நமோ ஓம் தேகி ஸ்வா, ராகுவே நமோ ஓம் தேகி ஸ்வா, கேதுவே நமோ ஓம் தேகி ஸ்வா, மாந்தி நமோ ஓம் தேகி ஸ்வாகா.
சொல்லிட்டு கால சாமுத மூர்த்த அக்னி பிரசோத ஹும்படு சித்தியார்த்தம் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரயம்பியே தேவி நாராயணி நமஸ்துதே. ரூபம் தேகி யாசோ தேகி பகம் பகவதி தேகிமே புத்திரான் தேகி தரணம் தேகி சர்வான் காமான் பிரதேகிமே ஓம் நானாவித பரிமள சர்வ புஷ்பம் பத்ராணி சமர்ப்பியாமி. அவ்வளோதான், பிறந்த நாள் முடிஞ்சு போச்சு. இதை கொஞ்சம் வந்து மைண்டு விட்டு அந்த சொல்கிறத மெதுவாக வந்து என்ன சொல்கிறேன்னா ரிவைண்ட் பண்ணி பண்ணி போட்டு எழுதி வச்சிங்கன்னா நீங்களே உங்களுக்கு அர்ச்சனை பண்ணலாம். அதுதான் ஒரு பெருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உங்களுக்கு எஃபெக்ட்னஸ்ஸாக இருக்கும். அப்போ கர்மவினையை தீர்ப்பதற்கு நாம் வந்து என்ன சொல்கிறோம்னா வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கின்ற விஜயாபதிக்குத்தான் வந்து போக வேண்டும். அங்கு யார் நம்மளுடைய நாரத பெருமான் வந்து பூஜை பண்ணிய ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம், சூப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் அந்த கடற்கரை மணலில் நடந்து போய் அந்த கடலில் குளிச்சுட்டு அந்த கோவிலில் வந்து அவர் வந்து ஒரு பரிகார பூஜை பண்ணியிருக்கிறாரு இரவில் வந்து. அப்போ அவர் வந்து அந்த பரிகாரை பூஜை பண்ணும்போது அவ்வளவு காலத்திற்கு முன்னாடி கடற்கரையில் இருந்த ஒரு கோவிலில் வந்து இரவு பூஜை பண்ணும்போது வந்து ஏதாவது தொந்தரவுகள் வந்துடக்கூடாது என்பதற்காக அவர் யாரை கூப்பிட்டிருக்கிறார் காவலுக்கு அப்படின்னா தில்லைக்காளியை கூப்பிட்டிருக்கிறார். அப்போ அந்த தில்லைக்காளியை வந்து இப்போ நான் பூஜை பண்ண போகிறோமா, எனக்கு காவல் இருக்கணும், ஓகே நான் வாரேன்னா அந்த அம்மா வந்து தில்லைக்காளி அங்கே வந்து அவர் பூஜை பண்ணும்போது எந்தவித தொந்தரவும் இல்லாமல் காவல் இருந்ததாக ஐதீகம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ஜென்ம மாதம் வருகின்ற அன்று, ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்று, இது ரெண்டு செட் ஆகும். ஜென்ம மாதம் சூரியன் நின்ற மாதம், அந்த மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற விஜயாபதி போங்க. விஜயாபதி போய் இங்கேருந்து போகும்போதே புற்று மண் கொண்டு போங்க, பசுங்கோமியம் கொண்டு போங்க, துளசி சாறு கொண்டு போங்க. நிறையாவே எடுத்துக்கிடுங்க. புற்று மண் எடுத்துக்கிடுங்க, கோமியம் வந்து 1 லிட்டரு கொண்டு போங்க, துளசி சாறு நல்லா துளசியை வந்து என்ன சொன்ன மிக்சியில் அடித்து நல்லா சாறு எடுத்துருங்க. எடுத்து ஒரு மண்கலயம், அழகான மண்கலயத்தில் பசுங்கோமியம் புற்று மண்ணை உள்ளே போட்டு கரைங்க, துளசி சாறை போட்டு உள்ளே போட்டு நல்லா கலக்குங்க. நல்லா கலக்கி கடற்கரை மணலில் உட்கார்ந்து தலை முதல் கால் வரை நன்றாக தேய்ச்சிக்கிடுங்க. தலை முதல் கால் வரை நன்றாக தேய்த்து அரை மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அந்த நிலையோடு நம்ம தலை முதல் கால் வரை அந்த 3 இதை மிக்ஸ் பண்ணி தேய்ச்சிருக்கோம் இல்லையா, அதோடு அரை மணி நேரம் உட்காந்துரும்.
அரை மணி நேரம் கழித்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கடலில் குளித்து, கடலில் நல்லா தேய்ச்சி குளிக்கணும். குளித்த பிறகு கடற்கரைக்கு வரணும். கரைக்கு வந்து கீழே படுத்துடணும். மண்ணில் கீழே படுத்து வலது கை புறமாக 5 தடவை உருளணும். இதுதான் வலது கை. இப்போ படுத்தாச்சு. அப்போ வலது கை பக்கமாக 5 தடவை உருளணும். 1 2 3 4 5 தடவை உருண்டணும். உருண்டு முடித்து ஏந்திக்கணும். எவ்வளவு மண் ஒட்டி இருக்கு. ஓகே, திரும்ப போய் கடலில் போய் குளிச்சிடணும். ரிட்டர்ன் வா. ரிட்டர்ன் வந்து என்ன சொன்னால் மண்ணில் படு. இடது கை பக்கம் 5 தடவை உருளணும். நல்லா உருளணும். எவ்வளோ மண் ஓட்டுதுன்னு பார்க்கணும். உருண்டுட்டு கடலில் போய் குளிக்கணும். 3வது தடவை கடலில் குளிச்சுட்டு வரணும். திரும்ப படுத்து வலது கை பக்கம் திரும்ப உருளணும். 5 தடவை தான் உருண்டுட்டு நிதானமாக எந்திரிச்சு கடலில் குளிச்சுட்டு பிறகு நல்ல தண்ணியில் குளிச்சுட்டு அங்கே இருக்கின்ற அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிவிட்டு வாருங்கள். வருடா வருடம் வருடா வருடம் வருடா வருடம் நீங்கள் பிறந்த மாதத்தில் வரும் என்ன சொல்லலாம்னா வந்து அந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று இதை செய்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஆயுள் பங்கங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கர்ம வினைகளாக இருந்தாலும், எவ்வளவு மனிதனுக்கு வந்து பிரச்சனை இருந்தாலும் விஜயாபதி புண்ணிய ஸ்தலம் உங்களுடைய கர்ம வினையை போக்கி கொடுக்கிற தென் மாவட்டத்தில் உள்ள அற்புதமான ரகசியம். இதை ஆரம்பிடாமல் வந்து எல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. நம்ம யாரும் செய்யறது இல்லை. ஏன்னா நம்ம வந்து என்ன சார் ஷார்ட்கட்டாக எல்லாம் கிடைக்கணும் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஷார்ட்கட்டாலாம் எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. போராடணும், போராடணும். ஜோதிட ஜாம்பவான்களே, ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களே, உங்களுக்கு தான் நிறையா கர்ம வினை ஜாஸ்தி. இப்போ எனக்கெல்லாம் வந்து என்ன சொல்லேன்னா கர்ம வினை வந்து அதிகமாக தாக்கத்தை வந்து எனக்கு வந்து உருவாக்கும். என்ன காரணம், நிறைய பரிகாரங்கள் செய்து கொடுத்துருக்கேன், எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன் போது என்னுடைய உடலில் வந்து சில நலிதல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நான் ஒரு இடத்துக்கு போய் வந்து அந்த மாதம் மாதம் வந்து சரி பண்ணிடுவேன். அது எனக்குன்னு வந்து ஒரு கிடைத்த ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்துக்கு போய் வந்து என்ன சொன்னேன்னா உட்காந்து என்ன சொன்னேன்னா வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு 1.5 மணி நேரம் அந்த இடத்துல வந்து அந்த பக்தி பரவசத்திலிருந்து அங்கே ஒன்று நடக்கும். அதில் உள்ளே போய் இருந்துட்டு 1.5 மணி நேரம் கழித்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா நீட்டாக வந்து பிரசாதத்தை வாங்கிட்டு வந்துடுவேன். அது இன்று வரை நம்மளை வந்து என்ன சொன்னால் நம்முடைய ஆயுளையும் ஆன்மாவையும் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் 90% தான் சரி பண்ணி கொடுக்கும், 10% அந்த வதத்தை அனுபவிக்கணும்னு சொல்லிடுவார். 10% தான் அனுபவிச்சுக்கோ, நீ மிச்சம் நீ அனுபவிக்காமல் போயிட்டேன்னா அது உன் சந்ததிகளை சார்ந்துடும். அதனால் வந்து உனக்கு 90% வந்து ரிலீஃபிங் ஓகே, 10% நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு அந்த தெய்வம் நமக்கு வந்து உத்தரவு கொடுக்கும். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடணும். உங்களுக்கு எல்லா மனிதனும் கர்ம வினை தீர ஜென்ம மாசத்தில் விஜயாபதி சென்று புற்றுமண், கோமியம் ப்ளஸ் துளசிச்சாறு கலந்து நன்றாக தேய்த்து கடலில் குளித்து மணலுக்கு வந்து வலதுபுறமாக 5 தடவை அங்க பிரதட்சணம் பண்ணி கடலில் குளித்து திரும்ப வந்து இடதுபுறமாக 5 முறை அங்க பிரதட்சணம் பண்ணி திரும்ப கடலில் குளித்து திரும்ப வந்து கீழே படுத்து 5 முறை வலப்புறமாக அங்க பிரதட்சணம் பண்ணி நீங்கள் வந்தீருக்கு வந்து அது பிறகு குளித்து அது பிறகு என்ன சொல்கிறாங்க நல்ல தண்ணியில் குளித்து நீட் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் சொர்க்கம் உங்களுடைய வசமாகும், நரகம் உங்களை விட்டு ஓடிப்போகும். இதை யாரும் செய்வார்களா என்று சொன்னால் அந்த மாதத்தில் தான் எனக்கு வந்து 1008 வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த அற்புதமான பரிகாரத்தை சொல்ல வைத்த விஸ்வாமித்திர பகவானுக்கும் அவர் பண்ணிய யாகத்தில் காவல் இருந்த தில்லைக்காளிக்கும் 1000 நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கொள்கிறேன். என்ன காரணம்னா, இவனை தெளிவாக நிதானமாக நம்ம மக்களுக்கு புரிகிற அளவுக்கு சொல்லக்கூடிய அந்த வாக்கு மண்மையை கொடுத்தவள் காளி தேவி தான். விஸ்வாமித்திர பகவான் அற்புதமான அந்த நாராயணன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நாரதர் வந்து என்ன பூஜை பண்ணிய ஒரு ஸ்தலம். நம்மளாம் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும், போகணும். அப்போ எல்லாரும் போங்க, நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் வாழ்வாங்கு வாழ்வீர்கள். கண்டிப்பாக ஜென்ம மாதம் என்பது கர்மாவை வந்து டெலிட் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது என்று கூறி எல்லாரும் பயன்படுத்திக்கிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.